மனிதனின் நிரந்தர தேடல் ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். பிரபஞ்ச உணர்வு நிலையை அடைய மூன்று மார்க்கங்கள். எண்ணத்தின் ஒரு சிறிய அதிர்வோ அல்லது மன அமைதியின்மையோ உள்ள வரையில் பிரபஞ்ச உணர்வு நிலையை நீங்கள் அடைய முடியாது. தியானம் ஒருவருடைய ஒருமுகப்படுத்தும் தரத்தையும் சக்தியையும் செம்மைப்படுத்துவதற்கு பெரிதும் உதவுகின்றது. இதன் பயிற்சி பேரார்வமுள்ள சாதகரை ஆழ்மன தளத்தில் வருடக்கணக்காக பலனின்றி அலைந்து கொண்டிருப்பதிலிருந்து காப்பாற்றும். அந்த தளத்தை நீங்கள் தவிர்க்க விரும்புகிறீர்கள். அது மாயையும் கற்பனையால் ஏற்படும் ஆன்மீக அனுபவங்களும் நிறைந்தது. உண்மையான ஆன்மீக அனுபவங்களையும் மெய்ஞானத்தையும் பெறுவதற்கு ஒருவர் உயர் உணர்வு நிலையை அடைய வேண்டும். இவ்வுலகத்தில் அதிகமான போதனை, குறைவான சாதனை என்ற பழக்கம் உள்ளது. நீங்கள் சர்க்கரையை பற்றிய ஓர் உரையை 100 முறை கேட்கலாம். ஆனால் அதை ருசி பார்க்கும் வரை அதன் சுவையை பற்றி நீங்கள் அறிய மாட்டீர்கள். அது மட்டுமல்லாது எந்த ஓர் உண்மையான போதனையின் மகத்துவத்தையும் பயிற்சியின் மூலம் அல்லாது வேறு வழியில் அறிய முடியாது. தீர்க்க தரிசிகள் மற்றும் மகான்களின் போதனைகளுக்கு ஏற்ப நீங்கள் வாழ வேண்டும். அப்போது அவர்களுடைய உண்மைகள் உங்களுக்கே சொந்தமாவதுடன் உண்மை என்பது நிரூபிக்கக்கூடியது மற்றும் யாவருக்கும் பொதுவானது என்பதையும் அறிகிறீர்கள். நீங்கள் உண்மையை சாதனை செய்யும் போது நீங்கள் உங்களை ஒரு கிறிஸ்தவராகவோ அல்லது ஒரு இந்துவாகவோ புத்த மதத்தை சார்ந்த பக்தராகவோ அல்லது வேறெந்த மதத்தை சார்ந்த பக்தராகவோ கருதினாலும் கிறிஸ்து உங்களை உரிமை கோருவார். அவ்வாறே கிருஷ்ணன், புத்தர் மற்றும் மெய்ப்பொருளின் மற்ற அவதாரங்கள் அனைவரும் செய்வர். உண்மையின் மார்க்கத்தை உறுதியாக பின்பற்றுங்கள். ஆயிரக்கணக்கானவர்களில் ஒரு சிலரே இறைவனை நாடுகின்றனர். மேலும் அவ்வாறு நாடுபவர்களில் ஒரு கால் ஒருவர் மட்டுமே உண்மையில் இறைவனை அறிகின்றார் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். விடாமுயற்சியுள்ள ஒருவர் இறைவனை அறிவார். ஆகவே தினமும் தியானம் செய்வதை உங்கள் வாழ்க்கையின் ஒரு முறையான அனுபவமாக ஆக்கிக்கொள்ள உங்களால் இயன்ற அளவு முயலுங்கள். இறைவனை எப்பொழுதும் மறக்காமலும் அவனை காணும் வரை திருப்தியுறா வண்ணமும் இருப்பீர்களாக. இந்த எல்லைக்குட்பட்ட கட்டமைப்பின் பின்னணியில் நான் எல்லையற்றவனை உணர்கிறேன் என கூற முடியுமாறு இருங்கள். அவன் என்னுடன் உள்ளான் என்பதை நான் உணரும் வரை இந்த வகுப்புகளுக்கு நான் ஒருபோதும் வருவதில்லை. அந்த முழுமையான இறை தொடர்பை ஏற்படுத்தினால் ஒழிய நான் ஒருபோதும் போதிப்பதில்லை. அந்த நிலையிலிருந்து நான் உரையாற்றும் போது மாணவர்கள் தாம் கற்றுக்கொண்டதை மறக்க மாட்டார்கள் என்பதும் எனக்கு தெரியும்.
ஒருமுகப்படுதல் இறைவனை காண்பதற்கான இன்றியமையாத ஒரு தேவை. ஆன்மீக முன்னேற்றம் அடைவதற்கு ஒருமுகப்படக்கூடிய ஆற்றல் அத்தியாவசியமானது. ஒருமுகப்படுதல் இன்றி இறைவனை நீங்கள் ஒருபோதும் காண முடியாது. உங்கள் உணர்வு நிலையிலிருந்து எல்லா ஓசைகளையும் மற்றும் இதர லௌகீக கவன சிதறல்களையும் எவ்வாறு வெளியேற்றுவது என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய ஒருமுகப்படுதல் கைகூடிய மறுகணமே இறைவன் அங்கே உள்ளான். அவன் உங்களிடமிருந்து ஒளிந்திருக்கவில்லை, நீங்கள்தான் அவனிடமிருந்து ஒளிந்திருக்கின்றீர்கள். ஆழ்ந்த தியானத்தின் போது ஏதேனும் உட்புற ஒளியை நீங்கள் கண்டால் அதை பற்றி கொள்ளவும், மேலும் நீங்கள் அதற்குள் உள்ளதாகவும் அதனுடன் ஒன்றிணைந்துள்ளதாகவும் உணர்வதற்கு முயலுங்கள். அங்கேதான் இறைவன் உள்ளான். இறைவனின் அந்த ஒளிதான் நீங்கள் என்பதை அறிந்து கொள்ள முயலுங்கள். ஒருமுகப்படுதலின் பொழுது எவ்வளவு அதிகமாக நீங்கள் அமைதியை உணர்கின்றீர்களோ, எவ்வளவு அதிக நேரம் நீங்கள் ஒருமுகப்படுகிறீர்களோ, அவ்வளவு அதிகம் நீங்கள் இறைவனில் ஆழ்ந்து செல்வீர்கள். ஆன்மீக உண்மைகளை பற்றிய நூல்களை படிப்பதற்கான நேரத்தை தியானத்தில் செலவழித்தால் மனரீதியாகவும் ஆன்ம ரீதியாகவும் எத்தனையோ சிறந்த முன்னேற்றம் அடைவீர்கள். தூக்கத்தை குறைத்து தியானத்திற்கு அதிக நேரத்தை கொடுங்கள். இதன் மூலம் நீங்கள் அனுபவிக்கும் ஓய்வானது நித்திரையை விட 100 மடங்கு புத்துணர்ச்சியை அளிக்கக்கூடியது. எல்லா சப்தங்களையும் உங்களுடைய உணர்விலிருந்து துண்டித்தால் ஒழிய இறைவனை நீங்கள் அடைய முடியாது. அதனால்தான் மகான்கள் குகைகள் மற்றும் கானகங்களின் தனிமையை நாடினர். நான் உங்களுக்கு கொடுத்துள்ள ஒருமுகப்படுதல் மற்றும் தியான முறைகளை பயிற்சி செய்வதன் மூலம் அகத்துள் உள்ள மௌனத்திற்குள் மீண்டும் மீண்டும் மூழ்குங்கள். அப்பொழுது பேரமைதியையும் ஆனந்தத்தையும் நீங்கள் காண்பீர்கள். பகவத்கீதை கூறுகிறது, அத்தியாயம் 6 ஸ்லோகம் 10. என்றும் நம்பிக்கையூட்டும் ஆசைகளிலிருந்தும் உடைமைகளுக்காகிய அடக்க முடியாத ஆசைகளிலிருந்தும் விடுதலையுற்று இதயமானது உணர்ச்சி அலைகள் ஆன்மாவால் யோக ஒருமுகப்படுத்தல் மூலம் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு ஓர் அமைதியான இடத்தில் தனிமையாக விலகி இருந்து யோகியானவர் ஆத்மனுடன் ஒன்றிணைய இடைவிடாமல் முயல வேண்டும். எல்லா தேவாலயங்களிலும் கோவில்களிலும் ஆழ்ந்த தியானத்தின் அமைதி அதிகமாக சாதனை செய்யப்பட வேண்டும். ஒவ்வொருவரும் குறைவாக பேச வேண்டும். இந்தியாவில் எனது ஆசிரம பயிற்சியின் போது சுவாமி ஸ்ரீ யுக்தேஸ்வர் எப்பொழுதாவது தான் எங்களுக்கு உரை நிகழ்த்துவார். பெரும்பாலான சமயங்களில் நாங்கள் அவரை சூழ்ந்து எவ்வித பேச்சும் இன்றி அகத்துள் ஒருமுகப்பட்டு அமர்ந்து இருப்போம். நாங்கள் ஒரு சிறிது அசைந்தாலும் அவர் எங்களை கண்டிப்பார். ஒரு உண்மையான குருவானவர் நூல் அறிவை விட அதிக ஞானம் பெற்றுள்ளார். அத்துடன் ஆன்மீக வாழ்வில் இப்படிப்பட்ட ஒரு குருவிடமிருந்து இறைவனை தெரிந்தவரும் வெறுமனே நூல்களை படித்ததிலிருந்து அல்லாமல் உண்மையை தான் அனுபவித்துள்ளதால் தனக்கு தெரியும் என்பதை தெரிந்தவருமானவரிடமிருந்து ஞானத்தை கற்றுக்கொள்வது அவசியம்.
கண்ணுக்கு புலப்படும் உலகங்களினுடைய கண்ணுக்கு புலப்படாத ஆதாரம். விண்வெளி இரண்டு பகுதிகளாக அல்லது அம்சங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. விண்வெளியின் ஒரு புறத்தில் படைப்பு உள்ளது, மறுபுறத்தில் இறைவன் மட்டுமே உள்ளான். அங்கு படைப்பு முற்றிலும் இல்லை. அதுவே இருளற்ற இருளும் ஒளியற்ற ஒளியும் உள்ள உலகமாகும். சூரியனோ அல்லது சந்திரனோ அல்லது நெருப்போ பிரகாசிக்காத இடம் எதுவோ அதுவே எனது மகத்தான உறைவிடமாகும் என கீதையில் பகவான் கிருஷ்ணர் கூறுகின்றார். அத்தியாயம் 15 ஸ்லோகம் 6. இவ்விதமான இரட்டை தன்மை மனிதனுடைய உணர்வு நிலைக்கும் பொருந்தும். உங்களுடைய இருப்பிற்கு இரு பக்கங்கள் உண்டு. ஒன்று கண்ணுக்கு புலப்படுவதும் மற்றொன்று கண்ணுக்கு புலப்படாததும். திறந்த கண்களுடன் புற உலகு படைப்பையும் அதனுள் உங்களையும் காண்கிறீர்கள். மூடிய கண்களுடன் ஒன்றையும் காணாது சூனிய இருள் வெளியை காண்கிறீர்கள். உருவத்திலிருந்து தொடர்பு துண்டிக்கப்பட்டிருந்தாலும் உங்களுடைய உணர்வு நிலை தொடர்ந்து தீவிர விழிப்புடனும் செயற்பாட்டுடனும் உள்ளது. ஆழ்ந்த தியானத்தின் போது மூடிய கண்களுக்கு பின்னே உள்ள இருளை ஊடுருவினால் எதிலிருந்து அனைத்து படைப்பும் வெளிப்படுகிறதோ அந்த பேரொளியை காண்பீர்கள். ஆழ்ந்த சமாதி மூலம் உங்களுடைய அனுபவம் இந்த வெளிப்படுத்தப்பட்ட பேரொளியையும் கூட கடந்து முழுமையான பேரானந்த உணர்வு நிலைக்குள் நுழைகின்றது. அந்த நிலை எல்லா உருவத்தையும் கடந்தது. ஆனாலும் எந்த புலனையோ அல்லது புலன்களுக்கு மேலான அறியும் ஆற்றலையோ விட எல்லையற்று அதிக உண்மையானதும் திட்டவட்டமானதும் ஆனந்தமயமானதும் ஆகும். அண்ட சராசரத்தையும் கட்டியாளும் அதே விதிகளின் இயக்கத்தை உங்களுடைய சொந்த உணர்வு நிலையில் ஊன்றி கவனிப்பதற்கு இறைவன் உங்களுக்கு சந்தர்ப்பத்தை வழங்கியுள்ளான். மூடிய கண்களுடன் உள்ள நிலையில் அனுபவிக்கும் உருவமற்ற உணர்வு நிலையை இருளற்ற இருளும் ஒளியற்ற ஒளியும் உள்ள எல்லையற்ற பிரதேசத்திற்கு ஒப்பிடலாம். அங்கு அவனுடைய சடப்படைப்பின் தனி அம்சங்களான வடிவங்கள், குணங்கள், இருமைகள் ஆகிய ஏதும் இல்லாது இறைவன் உள்ளான். படைப்பின் பின் உள்ள இந்த எல்லையற்ற சாஸ்வத பரப்பில் என்றும் உள்ளதான, என்றும் விழிப்புள்ளதான, என்றும் புதிய ஆனந்தமான குணங்களற்ற உணர்வு நிலையில் இறைவன் மட்டுமே வசிக்கிறான். அவனுடைய உணர்வு நிலையில் அவன் தனி முதலாக ஆட்சி செலுத்தும் எல்லையற்ற அந்த பகுதியில் எந்த உலகமோ அல்லது மற்ற படைக்கப்பட்ட பொருளோ இல்லை. ஆனால் விண்வெளியின் மறுபுறத்தில் அவன் தன்னுள்ளேயே எல்லாவற்றையும் படைப்பு முழுவதையும் உணர்ந்து உள்ளான். பிரபஞ்சத்தின் தொழிற்சாலை கண்ணிற்கு புலப்படாதவனிடத்தில் உள்ளது. விண்வெளி சந்தேகத்திற்கு உரியதாக தோன்றுகிறது என ஐன்ஸ்டைன் கூறினார். ஏனெனில் அனைத்தும் அதிலிருந்து வெளிவந்து அனைத்தும் அதனுள் மறைகின்றது. மின் அணுக்களும் முழு உலகங்களும் எங்குதான் மறைகின்றன? ஏதாவது ஒரு சடப்பொருளின் படைப்பை பற்றி நீங்கள் எப்பொழுது வசீகரிக்கப்பட்டாலும் கண்களை மூடி அகத்துள் நோக்கி அதன் மூலத்தை ஆழ்ந்து சிந்தியுங்கள். நீங்கள் ஒன்றையும் காண்பதில்லை, ஒன்றையும் உணர்வதில்லை. இருப்பினும் கண்ணிற்கு புலப்படும் பொருட்கள் அனைத்தும் அந்த கண்ணிற்கு புலப்படாதவனிடத்திலிருந்துதான் வந்துள்ளன.
அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கின்றது. அந்த இருளினுள் நீங்கள் தொடர்ந்து உற்று நோக்கி கொண்டிருந்தால் அப்பெருஞ்சோதியை நீங்கள் காண்பீர்கள். இருளின் பின்னால் கூடஸ்த சைத்தன்யம் உணர்வு நிலை உள்ளது. அந்த இருளின் பின்னால் மற்ற உலகங்களின் அபரிமிதமாய் பெருகும் உயிர் வாழ்க்கை உள்ளது. என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. விண்வெளியின் நேர்பின்னே அறிவுத்திறம் உள்ளது. அத்துடன் உங்களுக்கு நேர்பின்னே இறைவன் உள்ளான். அவனது இருப்பை பற்றிய அறியாமையில் இனி ஒருபோதும் வாழாதீர்கள். உங்களுடைய தியானத்தால் இருளை கடைந்தெடுங்கள். அவனை காணும் வரை நிறுத்தாதீர்கள். அறிந்து கொள்ள வேண்டியது எவ்வளவோ உள்ளது. அகத்துள் காண வேண்டியது எவ்வளவோ உள்ளது. உங்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் எல்லையற்ற பரம்பொருளிலிருந்து நேராக பதில் கிடைக்கும். விஞ்ஞானம் வேறு வழிகளால் கண்டுபிடிக்கும் உடற்கூறுவியல் விதிகளின் அடிப்படையை தியானத்தின் மூலம் நான் அகத்துள் காணும் உண்மைகள் வெளிப்படுத்துகின்றன. நான் எனது கண்களை மூடியதும் எனது தேகத்தினுள் பாயும் நுட்பமான உயிரோட்டங்களை நான் காண முடிகிறது. உங்கள் கண்கள் மூடிய நிலையில் நீங்கள் அனுபவிக்கும் அமைதியில் நீங்கள் தனியாக இருப்பதாக உணராதீர்கள். இறைவன் உங்களுடன் உள்ளான். அவன் இல்லையென நீங்கள் ஏன் எண்ண வேண்டும்? ஆகாயமானது வானொலி பெட்டி மூலம் ஈர்க்கப்படும் இசையினால் எதை பற்றி நீங்கள் வேறு வழியில் தெரிந்து கொள்ள முடியாதோ அந்த இசையினால் நிரம்பியுள்ளது. இது இறைவனுக்கும் பொருந்தும். நீங்கள் உயிர் வாழும் ஒவ்வொரு நிமிடமும் அவன் உங்களுடன் உள்ளான். ஆயினும் அதை அறிவதற்கான ஒரே மார்க்கம் தியானமாகும். அத்துடன் உங்களுள் தியானம் செய்வோர் மிகவும் ஆழமாக செல்ல வேண்டும். உங்களுள் இறைவனின் இருப்பை பற்றிய ஏதாவது ஒரு அறிகுறியை நீங்கள் நிஜமாக உணரும் வரையில் இரவில் உறக்கத்தில் ஆளாதீர்கள். அந்த இருளின் அற்புதமான ரகசியங்களை கண்டுபிடிக்கும் வரையில் அதனுள் உற்று நோக்குங்கள். உங்களை உற்சாகமூட்டுவதற்காக இன்று நான் உயர் உணர்வு நிலையில் இருந்தபோது பெற்ற அனுபவத்தை கூறுகிறேன். நான் மவுண்ட் வாஷிங்டனில் உள்ள நூலகத்தில் உட்கார்ந்திருந்தேன். அப்போது ஏறக்குறைய 4 மணி இருக்கும். திடீரென என் சுவாசம் மறைந்துவிட்டது. என் கை கால்கள் விரைத்து விட்டன. மரணம் நடைபெறுவதை நானே பார்த்து கொண்டிருப்பதை உணர்ந்தேன். சுவாசமும் அசைவும் என் தேகத்தை விட்டு சென்று விட்டன. ஆனாலும் நான் விழிப்பு நிலையில் இருந்தேன். மரணத்தின் இந்த அனுபவம் அற்புதமாக இருந்தது. நான் என் தேகத்தையும் இயற்கை முழுவதையும் இறைவனின் ஒளியிலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு பிரபஞ்ச திரைப்படமாக கண்டேன். இறைவா, மரணம் என ஒன்று இல்லை. இந்த முழு உலகம் ஒரு திரைப்படமே அல்லாது வேறொன்றும் இல்லை என ஆனந்தத்துடன் கூவினேன். அரியணையில் வீற்றிருக்கும் ஒரு அரசன், ஆ, நான் ஒரு அரசன் என சொல்லக்கூடும். ஆனால் மரணம் ஒருமுறை தட்டட்டும், அவன் மறைந்து விடுகிறான். படைப்பில் உள்ள அனைத்து உருவங்களிலும் இறைவனை உணர்பவனே உண்மையான அரசன். மரணம் அவனை பயமுறுத்தாது. ஏனெனில் அதனை தெய்வீக ராஜ்யத்திற்கு செல்லும் ஒரு நுழைவாசலாக அவன் காண்கிறான்.
பிரபஞ்ச உணர்வு நிலைக்கான முதல் மார்க்கம். மானுட உணர்வு நிலையை பிரபஞ்ச உணர்வு நிலையினுள் விரிவுபடுத்துவதற்கான மூன்று மார்க்கங்களில் முதலாவது நான் என்பதை விடுத்து அனைவருக்குமாக வாழும் சமூக மார்க்கமாகும். உங்களுடைய நண்பர்களிடம் விசுவாசமாக இருங்கள். மேலும் அனைவரிடமும் அன்பு பாராட்டுங்கள். மற்றவர்களை பேணி காத்து அவர்களுக்காக உழைப்பதன் மூலம் நீங்கள் உங்கள் உணர்வு நிலையை விரிவுபடுத்திக் கொள்ளலாம் என்பதற்காகவே இறைவன் உங்களுக்கு ஒரு குடும்பத்தை தந்திருக்கிறான். குடும்ப வாழ்வில் நாம் நமது அன்புக்குரியவர்களுக்காக அன்பையும் சுய தியாகத்தையும் கற்றுக்கொள்கிறோம். இவ்வாறாக உணர்வு நிலையின் சிறிது விரிவாக்கத்தை எய்துகிறோம். ஆனால் இது போதாது. தனிப்பட்ட முறையில் காட்டப்படும் அன்பு பிரத்யேகமானதாகிறது, வரையறைக்குட்பட்டதாகிறது. அன்பு தனி ஒருவரை சாராத பர அன்பாகும் போது அது விரிவடைகிறது. பர அன்பினை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தின் மேல் காட்டும் அதே அன்பினை ஒவ்வொருவருக்கும் கொடுக்கவும், உங்களுக்கு என்ன செய்து கொள்வீர்களோ அதே மாதிரி மற்றவர்களுக்கும் செய்ய வல்லவராகவும் இருங்கள். அனைவரிடமும் இவ்விதமாக நடந்து கொள்வது பிரபஞ்ச உணர்வு நிலைக்காகிய சமூக மார்க்கமாகும். இறைவன் தனது குழந்தைகள் அனைவரிடமும் ஒரே மாதிரியான அன்பை செலுத்துகின்றான். அவர்கள் அனைவரும் அவனுடைய தெய்வீக குடும்பத்தினர். அத்துடன் அவனுடைய அன்பு பர அன்பாகும். அவனுடைய குழந்தைகளும் ஒருவருக்கொருவர் அதே மாதிரியான அன்பை அளிக்க வேண்டும். இதுதான் தெய்வீக திட்டம். இதை மறப்பது துன்பப்படுவதற்கு ஒப்பாகும். உலக மனப்பாங்கு முழுவதும் மாற்றமடைய வேண்டும். நீங்களே அனைவருமாக இருக்கின்றீர்கள். ஏனென்றால் உங்களது உண்மையான இயல்பானது எங்கும் நிறைந்த தன்மையாகும். மற்றவர்களுக்கு பொருட்களை கொடுப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்களுடைய ஆனந்தத்தை காணும்போது நான் மிக பெரும் மகிழ்ச்சியை உணர்கிறேன். நாம் மற்றவர்களிடம் இரக்கமும் அன்பும் செலுத்தும் போது படைப்பு முழுவதுமே நம்மை ஆதரிப்பதை நாம் காண்கிறோம். இயேசு தனது தேகத்தை அநேகரை மீட்கும் பொருளாக கொடுத்தபோது பிரபஞ்ச உணர்வு நிலையை சமூக மார்க்கமாக அடையும் வழியை நமக்கு காட்டினார். நீங்களும் கிறிஸ்துவை போல எல்லா மனிதர்களையும் உங்கள் ஆன்மாவாக கருதி சேவை செய்ய வேண்டும். பிரபஞ்ச உணர்வு நிலையிலுள்ள மனிதன் ஒரு சந்தோஷமான மனிதன். அவன் மற்ற அனைவரையும் ஒதுக்கி ஒரு சிலருக்கு மட்டும் தனது அன்பை வரையறைப்படுத்துவதில்லை. அவ்வாறே நீங்களும் முழு உலகையும் உங்களுடைய சொந்த குடும்பமாக்கிக் கொள்ள வேண்டும். நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்வீர்களா? இந்த உணர்வு நிலை என்னுடன் ஒவ்வொரு கன பொழுதும் உள்ளது. எனக்கு ஜாதி இல்லை, தேசம் இல்லை, எல்லோரும் என்னுடையவர்கள் என நான் உணர்கிறேன். அனைத்து ஆண்களையும் உங்களுடைய சகோதரர்களாக நேசியுங்கள். அனைத்து பெண்களையும் உங்கள் சகோதரிகளாக நேசியுங்கள். அத்துடன் முதியவர்கள் அனைவரையும் உங்கள் பெற்றோராக நேசியுங்கள். அனைத்து மனிதர்களையும் உங்களுடைய நண்பர்களாக நேசியுங்கள்.
இரண்டாவது மார்க்கம். பிரபஞ்ச உணர்வு நிலைக்கான இரண்டாவது மார்க்கம் சுய ஒழுக்கமாகும். அளவு மீறுதலுக்கு பலியாகாதீர்கள். பொருட்களை அனுபவியுங்கள், ஆனால் அவற்றுடன் பற்றற்று இருங்கள். சுதந்திரமாக இருங்கள். இனிமையானவராகவும் சுய கட்டுப்பாடு உடையவராகவும் இருங்கள். தீய பழக்கங்களுக்கு அடிமையாக மாறுவதை தவிருங்கள். அத்துடன் உங்களுடைய தார்மீக நம்பிக்கைகளுக்கு ஏற்ப மட்டுமே செயல்படுங்கள். பிரபஞ்ச உணர்வு நிலையை அடைவதற்கு சுய கட்டுப்பாட்டை பெற்றிருப்பதும் அத்துடன் வெப்பம், குளிர், இன்பம், துன்பம், ஆரோக்கியம், நோய் ஆகிய இருமைகளை கடப்பதும் அவசியம். அனைத்தையும் எந்தவித மனக்கிளர்ச்சியோ அல்லது மன சோர்வோ இன்றி தாங்கிக் கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். எங்கும் பற்றற்றவனாய் நல்லவற்றால் மனக்கிளர்ச்சியுறாதும் தீயவற்றால் கலக்கமுறாதும் உள்ளவன் நிலைப்படுத்தப்பட்ட ஞானத்தை உடையவனாகிறான். பகவத்கீதை அத்தியாயம் 11 ஸ்லோகம் 57. மூன்றாவதும் மிக உயர்ந்ததுமான மார்க்கம் இறுதியாக தியான மார்க்கம், பரதத்துவ மார்க்கம். நீங்கள் தியானம் செய்யும் போது சுவாச உணர்வு உங்களுக்கு இன்னும் இருக்குமானால் நீங்கள் தேக உணர்வுடன் பிணைக்கப்பட்டுள்ளீர்கள். பிரபஞ்ச உணர்வு நிலைக்கு நுழைவதற்கு ஒருவர் குருவினால் கொடுக்கப்பட்ட தியான முறைகள் மூலம் தேகத்தின் பந்தங்களிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும். நீர் நிறைந்து இறுக மூடப்பட்ட ஒரு ஜாடியை ஒரு நீர் தொட்டிக்குள் வைத்தால் ஜாடிக்குள் உள்ள நீர் தொட்டிலுள்ள நீரிலிருந்து பிரிக்கப்பட்டிருக்கும். ஆனால் மூடியை அகற்றிவிட்டால் ஜாடியினுள் உள்ள நீரும் தொட்டியிலுள்ள நீரும் கலந்துவிடும். அதுபோலவே சாதாரண மக்கள் இறைவனை உள்ளே விடாமல் மூடிவிடுகிறார்கள். ஏனெனில் அவர்களுடைய உணர்வு நிலை அறியாமை என்னும் மூடியால் இறுக மூடப்பட்டுள்ளது. சரியான தியான முறைகளால் அந்த மூடி அகற்றப்பட்டதும் ஒருவர் தனது தேகத்தின் உள்ளேயும் வெளியேயும் இறைவனின் அமைதியை உணர்கிறார். உங்களுடைய தியானத்தின் கால அளவையும் ஆழத்தையும் அதிகரிக்கும் போது நீங்கள் மேன்மேலும் அதிக அமைதியையும் என்றும் புதிய ஆனந்தத்தையும் காண்பீர்கள். வேறு எதை கொண்டு நீங்கள் முயன்றாலும் தியானத்திலிருந்து வரும் தெய்வீக உணர்வை அது உண்டாக்க முடியாது. இறைவன் எங்கும் சுற்றி நிறைந்துள்ளான். ஆனால் நீங்கள் அவனை உணர்வதில்லை. உங்களுடைய அறியாமையாகிய மூடியை அகற்றி உங்களுடைய உணர்வு நிலையை அவனுடைய உணர்வு நிலையுடன் உங்களுக்குள்ளேயே அவனை கண்டுபிடிப்பதற்காக ஒன்று சேர்க்காதவரை நீங்கள் அவனை உள்ளேயோ அல்லது வெளியேயோ உணர முடியாது. லௌகீக ஆசையில் நீங்கள் மூழ்கினால் மூச்சு திணறுவீர்கள். இறைவனாகிய சாகரத்தில் மூழ்கினால் நீங்கள் என்றென்றைக்குமாக வாழ்வீர்கள். இறைவனை நீங்கள் கண்டுவிட்டவுடன் உண்மையானதும் நிலைத்திருப்பதுமான மன நிறைவை அனுபவிப்பீர்கள். மானுட தோழமை துண்டிக்கப்படலாம், ஆனால் இறைவன் உங்களை விட்டு ஒருபோதும் விலக மாட்டான். அனைவரும் உங்களை கைவிட்டாலும் அவனை நீங்கள் பெற்றிருந்தால் நீங்கள் அனைத்தும் பெற்றவர்களே. ஓம். தொடரும்.